Uh, that's for that's very sure. And uh, it's because Vijay wanted me in the film that I did this film. Yeah.
Thank you sir. எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்ககிட்டேருந்து. நானும் மாங்கபான்னு கஷ்டப்படுறேன் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து. ஃபஸ்ட்டு படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு. சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்துச்சு. ரீசெண்டாக ரோமியோவில் ட்ரை பண்ணேன். அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரோ ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அதை மதிக்கல. இந்த படத்துலையும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து என்னை ரொமான்டிக் ஹீரோவாக மாறுறதுக்கு எனக்கு டிப்ஸு, ட்ரைனிங் ஏதாவது இந்த ஸ்டேஜில் கொடுக்கணும்.
நம்ம ஒரு படம் பண்ணுவோம் விஜய் சார்.
ஆ கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஓ சூப்பர்
அதில் வேணால் நம்ம, பட் நீங்கள் ஃபேமிலி
ஷூர் சார், ஷூர், கண்டிப்பாக ஷூர் சார். இப்போ ஒரு சின்ன டிப்ஸ்.
சார்,
ரொமான்ஸ் தானே நீங்கள் பண்ணுவீங்க?
இல்லை சார், நான் வந்து அவுட் அண்ட் அவுட் பேச்சுலர் மாதிரி நான் வந்து பண்ண ஆசைப்படுறேன்.
ஓகே,
எனக்கு வந்து சின்ன டெமோ வேணும். ரியா கொஞ்சம் மேலே வாங்கப்பா. தனா டைரக்ஷன்,
சூப்பர் சார், கண்டிப்பா நல்ல விஷயம் தான் சார். ஏன்னா இல்ல இல்ல சார், அது அதுதான் என்னோட முதல் கேள்வியாக கூட இருந்தது vijay antony சார்.
நீங்கள் ஏதோ பேசி வச்சு பண்ணுறேன்.
கரெக்ட் தான். ஏன்னா ரொமான்ஸ்க்கு பேர் போனவர் நீங்க ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும் சார்.
அதான் தனா டைரக்ஷன்ல hitler ல ரொமான்ஸ் எப்படி பண்றீங்க நீங்க பார்க்க போறீங்க.
ஓகே,
கௌதம் மேனன் சார் ஃபியூச்சர்ல பண்ண போற படத்துல நான் ரொமான்ஸ் எப்படி பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப அட்வான்ஸ்டா வந்து ஒரு சீன் பண்ணி காட்டுறேன் சார்.
ஆமா, கண்டிப்பா தேவை சார்.
ஏதாவது ஒன்று. ஆக்சுவலாக இது நான் அவன் இல்லை பார்ட் டூ சார், த்ரீ. அதனால நீங்களும் ரொமான்ஸ் பண்ணுங்க வாங்க, நீங்களும் வாங்க.
இல்ல இல்ல இல்ல
மூணு பேரோட இல்லை சார்,
நீங்கள் அக்கா அப்புறம் அவங்க எப்படி ரொமான்ஸ் பண்ண போகிறாங்க?
சார், நீங்க எனக்கு
மூணு பொண்ணுங்களோட ரொமான்ஸ் பண்ற சீனை நீங்க டைரக்ட் பண்ண போறீங்க சார். சேலஞ்சிங்கான சீனு. நீங்களும் வாங்க, ரோதாத்த மேல வாங்க.
சார் நீங்க எனக்கு அந்த ரெண்டு லைன் எழுதுனீங்களோ, மாடுதானே பால், இல்ல இல்ல மாடுதானே பாலை கறக்கும், பால் இங்க தயிரா மாறும்.
சரி, நான் அக்கான்னு தப்பா கூப்பிட்டேன், வாங்க. இவங்க தானே கடைசியா கடைசியா இப்போ ரொமான்ஸுக்கு வாங்க, ரொமான்ஸுக்கு வாங்க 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 சார்.
எனக்கு கடைசி ரொமான்ஸ்கா? சரி
இப்போ ஆக்சுவலாக திரி இவங்க வந்து
ரியாக்கு வந்து நீங்கள் வந்துட்டு
ரியாட்டா sir, mic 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 ஆ நீங்க இவங்க யாரு?
மைக்கில் விடுமா, நீங்கள் ரியா பார்த்துட்டு இவங்க நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு எப்படி அதை சொல்கிறதுன்னு தெரியல.
இல்ல இல்ல முதல்ல தெரியாம சும்மா சீன்.
சரி, நீங்கள் வந்து நீங்கள் வந்து இவங்க பக்கத்தில் இப்படி போய் நின்றுட்டு உங்களை பார்த்துட்டு உலகத்தில் எவ்வளோ பொண்ணுங்கிறது நான் ஏன் உங்களை லவ் பண்ணேன்னு தெரியல.
இல்ல அக்கானா நீங்க உங்க வின் இப்படி வாங்க, இங்க வாங்க,
எவ்வளோ பொண்ணுங்க
இங்க பாருங்க அக்கா. இல்ல
பாருங்க, நீங்க யூஸ்வலா நான் பூ சோபனான்றதே பூவனான்னு கூப்பிடுவீங்க. இது வேற பயங்கர பாருங்க, அங்க டீம் எல்லாம் பக்காவா போடுவாங்க டைட்டில்.
இல்ல இல்லப்பா, வெண்ணி தாண்டி ஒரு வேலை வயசு மூத்தவங்க தான் அந்த ஜெஸ்ஸி. அப்புறம் அக்கா தான் வந்து இல்லை நான் அக்கா கிடையாது, நான் லவ்வர், நீங்க திருத்தணும் ஆக்சுவலாக. ஓகேவா சார்? அக்கா எடுத்துடலாம் சார். என்ன டைலாக் சார்? அதாவது இவங்க
நான் ஏன் உன்னை லவ் பண்ண சோபனாவா?
உலகத்துல இவ்வளோ வயசான பொண்ணுங்க இருந்தும் இங்க வாங்க அக்கா, இவ்வளோ பொண்ணுங்க இருந்தும் ஏன் ஏன் எனக்கு வந்து சோபனா மேல மனசு அப்படி பாயுது எனக்கு தெரியல. ஓகே சார், ரொம்ப ரொம்ப உருகிட்டேன்னா
கரெக்ட், நல்லா
எக்ஸ்பிரஷனே பார்க்கல சார், அவர் கோவமா சொல்றாரு சார்.
இல்லை மைக் அக்காட மைக் கொடுங்கப்பா கொஞ்சம் தம்பி.
இந்தாங்க இந்தாங்க.
சரி நீங்கள் பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீ என்னன்னா நீங்க அந்த அத லவ்வோட சொல்ல சொல்றாரு சார்.
ம்
எவ்வளவு பெரிய விஷயம்.
சரி, நான் சரி சொல்கிறேன்.
அவர் டைரக்ஷன்ல நான் நடிக்கிறேன் இப்போ.
ம்
எஸ் சார். இல்ல தொடலாம் சொல்ல அவரு, இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா பண்றீங்க.
சொல்லுங்க சார். ப படத்துலேயும் தொடர விட சரி ஓகே.
ஆ ஓகே. ஆ
உலகத்தில் எவ்வளோ ஆங்கர்ஸ் இருந்தோம், எவ்வளோ பேர் இருந்தோம், எத்தனையோ பேர் வந்து என்னோட நிகழ்ச்சிகள் தோல்த்து வழங்கியும் எனக்கே சோபனா ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணுது.
என்ன சார் வாந்தி வருதா?
இல்லை, லவ் வருது ஆக்சுவலாக. இல்லை சார், ஓகே.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே நல்லா இருந்தது.
சார், நான் நல்லா நடிச்சேனா சார்?
ரியலாக இருந்தது. நீங்கள் ரொம்ப ரியலாகவே எப்பயும் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால
Thank you
இல்லை, என்ன பண்ணீங்க? நான் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறேன், நீங்கள் வாந்தி வருதான்னு கேட்குறீங்க. ப்ரப்போசல் அது.
இப்போ ரியாட்ட இப்போ ரியாட் அக்கா விட்டுருவோம்.
sir. நீங்க என்ன பண்ணீங்க இப்படி? ஆ, இப்ப ரியா ரியா ரியா
அக்கா
சரி, அக்கா விட்டுலாம்.
Phase two.
ரியாக்ட
ரியாட்ட போய் நீங்கள் வந்து ஹாய் மாலினி
ரியான்னு சொன்ன நேச்சுரலாக வரும் சார் எனக்கு.
வருமா? சரி, ஹாய் ரியா, I'm Vijay.
கொஞ்சம் Ah Vijay,
நான் இதை சொல்லியே ஆகணும், நீ அவ்வளோ அழகு. இந்த மாதிரி ஒரு அழகு இங்கே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். And I'm in love with you அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, நல்லா இருக்கும்.
yes sir, yes sir. தமிழில் சொல்லிக்கிறேன் சார், இங்கிலீஷில் வராது
ஆமாம் சார்,
சார், நானும் அவர் எக்ஸ்பிரஷனை பார்க்கணும்.
நமக்கு. ஆ ரியா, இந்த ஃபுல் படம் நடித்து முடித்தோம். டைரக்டர் தானே வந்து உங்களையும் என்னையும் இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டார். ஆக்சுவலாக இந்த படம் படம் ஃபுல்லாகவே அங்கே அங்கே நின்று லவ் சொல்லுவாங்க, நாங்கள் இங்கேருந்து சொல்லுவோம். ஆனால் கௌதமன் சார் பிளெஸிங்கில், அவங்க ஆசீர்வாதத்தில், அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்கேன் ரியா. என்ன சார் இன்னொரு டேரக்டர் சார் சொன்னீங்க?
கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு.
இன்னும் இன்னொன்று சொன்னீங்க சார், முக்கியமான விஷயம் சொன்னீங்க.
இங்கே எவனும் இந்த மாதிரி ஒரு அழகை பார்த்துருக்க மாட்டாங்க.
இங்கே எவனும் இந்த மாதிரி அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க ரியா.
கண்ணை பார்த்து சொல்லு.
கண்ணை பார்த்து பயமாக இருக்குது சார். கண்ணை பார்த்து பேசுகிறேன், தைரியமாக பேசுகிறேன். I love you Riya. ஓகேவா sir?
Perfect.
I love you. Love பண்ணுறது ஓகேவா சார் உங்களுக்கு? ஆ ஓகே தானே சார்?
Yes.
ஐயோ, நீங்க இவ்வளவு நேரம் டயலாக் பேசி என்னது தெரியலன்றான்.
தெரியும், அது தெரியும், பதில் தெரியும்.
சார் ஃபைனலி அது I love you சொன்னேன்ல, I love you சொன்னேன்ல. இனி இனி ரிப்ளை
உங்க பதில் கொடுத்துருங்க.
Okay.
Okay, அவ்வளோதான். இந்த பொண்ணுங்களே அவ்வளோதான் sir.
No, sir. You, I mean, I, you, your dialogue is there.
Mine is over completely. I proposed, done done.
He finished his dialogue. You have to give him reply.
Take two, sir. Sir, sir, retake, retake.
Sir நீங்கள் ஏதோ வேற ஒரு டைலாக் சொன்னீங்க சார். ஆக்சுவலாக ஒரு பொய்ட்டிக்காக இருந்துச்சு சார் அது.
No, sir, on the dialogue, nice, sir.
நீ அவ்வளோ அழகு.
நான் இதை சொல்லி ஆகணும். என்ன இல்லை, அவங்கள பார்த்து நீங்க அவ்வளவு அழகு.
நான் அதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளோ அழகு சார். ஓகேவா? என் மூஞ்சியை பார்த்தீங்களா நீங்கள்? நீங்கள் எக்ஸ்பிரஷனை பார்க்கல.
இல்ல இல்ல, எனக்கு என்னன்னா அதை சொல்ற நீங்க ஃபர்ஸ்ட் அழகா சொல்லணும் சார். நீங்க என்ன இப்படி சோகமா சொல்ற மாதிரி இருக்கு. ஃபீலிங்கோட சொல்லுங்க.
நான் மாசா சொல்லட்டுமா? மாசா சொல்லட்டுமா? ஏய்
Hey.
சரி, சொல்லியே ஆகணும். சரி அது சார், நான் ட்ரை பண்ண வரல, விட்டுருக்கப்பா. I love you, அவ்வளோதான், ஒரே வார்த்தையில். என் ஸ்டைலில் சார், டன். இப்போ லாரா தத்தாக்கு அதே மாதிரி next. Sorry sorry Aishwarya Aishwarya தத்தால. Yes sorry.
அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேடை ஏறி இருக்காங்க அவங்க அவங்க
இந்த தடவை வந்து நான் gvm சார் நீங்கள் லைவ்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க பார்த்தது இல்லை. ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார். நீங்கள் இது நீங்கள் பண்ணுங்க. நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார்? சார் நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார்?
இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன், there is no pressure to speak in Tamil, but you spoke in Tamil and that's so beautiful.
There was no need to. யார் உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க. பட் அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் இல்லை. பட் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக தமிழில் பேசுனீங்க. You took the effort, so I thought
சரி, இப்போ வந்து நான் வந்து சாரை டைரக்ட் பண்ணுறேன். இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார். ஆக்சுவலாக இல்லை, ஸ்டேஜில் பண்ணியிருக்க மாட்டாங்க. எஸ் சார், ஃபஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைண்ட் the சீனில் சூர்யா, ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பான்றதை வந்து அவரே பண்ணி காட்டுவார். பட் நான் டைரக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது. வாங்க sir. Tara Datta, come please. Aishwarya Datta please. நீங்கள் என்ன மாதிரி சார் ஆசைப்படுறீங்க? ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கணுமா கொஞ்சம்?
இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் பெட்டர்னு நினைக்கிறேன்.
எங்கள் அம்மா பார்த்த, எங்கள் அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க. இதே கண், இதே லிப்ஸ், இதே மூக்கு, அப்படி. அது ஓகே. அம்மா எடுத்துட்டேன், அதனால ஃபேமிலி ஓகே தானே சார்? கேவலமாக இருக்கும் இல்லை சார்? நீங்கள் இல்லை சார், இல்லை எனக்கு ரொமான்ஸ் வரல சார், நான் நடிக்கவே வரல, டைரக்ட் பண்ண வரல.
சார் ஏன் ஏன் அவருக்கு அம்மா ஃபேமிலி போனீங்க எனக்கு புரியல. ஆ
நீங்களே இதை சொந்தமாக பண்ணுங்க சார். பார்த்தேன் பார்த்தீங்கல்ல?
நடிக்க வந்தது சார், நான் தான் உங்க கூட நடிச்சேன். ஷோர், அது அதில் டவுட்டே இல்லை சார்.
ஓகே சார். இல்லை ஃபேமிலியாக நீங்கள் சொல்லிட்டீங்களா? அதான் எப்படின்னு சொல்ல. தத்தா தத்தா ஒரு டைலாக் ஏதாவது ஒன்று பேசுங்க சார் உங்கள் ஸ்டைல்லே.
அவங்க பேர் ஐஸ்வர்யா தத்தா.
Aishwarya Datta, yes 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 yes.
ah okay, அதனால Datta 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 Datta.
அதாவது உங்களை பார்த்து நாங்களாம் ஆஃப் ஆகிட்டோம், அதான் அதுக்கு meaning. Thank you thank you thank you. சரி சார், உங்களுக்கு ஏதாவது வேணுமாப்பா?
Super sir. ஒரு இல்ல இல்ல எனக்கு எனக்கு வேணாம் சார், நீங்க நிறைய கொடுத்துட்டீங்க எனக்கு.
நான் முதல்ல உங்களை தான் ஆரம்பித்தேன் இல்லையா? டன்.
பிரச்சனை பாத்தீங்களா, அங்க ஒரே ஒரு ஜாலி ஆயிட்டாங்க அவங்க. பட் சூப்பர். I think முக்கியமான ஒரு கிரியேட்டரை இந்த டைம்ல ஸ்டேஜுக்கு நம்ம கூப்பிட்டே ஆகணும். The director தனா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அதாவது இந்த லான்ச்சுக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தமே இல்லாம ஃபுல் ஃபங்க்ஷன் ஃபுல்லாவே வெளியில இருந்தாரு. Super Dhana sir, mic.